ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 21, 22 வசனங்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன். அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. கர்த்தர் அதை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர்களுடைய தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். அவர்களுடைய ராஜாவினுடைய ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்று பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பாலாக்கினிடத்தில் சொன்னதான ஒரு வார்த்தையை இங்கே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக பாலாக் பிலேயாமை அழைக்கிறான். ஆனால் ஆண்டவர் பிலேயாமை சபிக்க அல்ல, அவனுடைய நாவை கொண்டு ஆசீர்வதிக்க வைத்தார். யார் உங்களை சபிப்பதற்காக எழும்புகிறார்களோ அவர்களையே உங்களை ஆசீர்வதிக்கிற பாத்திரமாக கர்த்தர் மாற்றுவார். எந்த சாபமும் உங்க மேல பழிக்காமல் கர்த்தர் செய்வார். கர்த்தரை உறுதியாய் அமேன் பற்றி கொண்டிருக்கிற அமேன் மனதை உடைய ஒவ்வொருவருக்கும் தேவன் அதை செய்வது அதிக நிச்சயம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவன் சபிக்க நினைக்கிறான், ஆனால் தேவன் ஆசீர்வதிக்க செய்து இவ்வளவு பிலேயாமுடைய வார்த்தையில் வாயிலிருந்து இந்த வார்த்தை வருகிறது. அவர்களுடைய தேவன் அவர்களோடு கூடவே இருக்கிறார். ஒரு நிமிஷம் கூட அவர்களுடைய தேவன் அவர்களை விட்டு விலகுவதில்லை. அப்படி விலகுனா அந்த சின்ன கேப்ல உன்னுடைய சாபம் பெயரும், உன்னுடைய பழி சொற்கள் ஆமென் ஸ்தோத்திரம் பெயரும். ஆனா 24 மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர்களுடைய தேவன் அவர்களோடு கூட இருக்கும் பொழுது நீயோ நானோ சபிக்கிற சாபம் அவர்களை தொடாது என்று அவன் சொன்னதை போல இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவது அதுதான். கர்த்தர் உங்களோடு என்னோடு 24 மணி நேரமும் கர்த்தர் நம்ம கூடவே இருக்கும் பொழுது எவருடைய பழி சொற்களும் சாப வார்த்தைகளும் உங்களையும் என்னையும் நம்முடைய வீட்டையும் தொடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். ஏனென்றால் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ராஜாவினுடைய ஜெய கம்பீரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தோல்வியின் முகம் அல்ல, வெட்கப்பட்டு தலை குனிந்து கூனி குறுகுகிற ஒரு முகம் அல்ல, ஜெய கம்பீரமாய் நீங்கள் வாழுவதற்கு ராஜாவினுடைய ஜெய கம்பீரம் உங்களுக்குள் இருக்கிறது. அந்த தேவனை நம்பியிருக்கிற உங்களையும் கர்த்தர் அப்படியே நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு இருங்கள். இன்றைக்கு ஒரு அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து சபிக்க நினைக்கிற நாவிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான நன்மையின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஊற்றுகளாய் புறப்படச் செய்வீராக. இப்படி நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.